வணக்கம் வணக்கம். ஸோ நீங்கள் எல்லாமே வந்து MALGOPAYல ஜாயின் பண்ண நபராக இருந்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த டைமிங்கில் நீங்கள் ஸ்க்ராட்ச் பண்ணாதீங்க. எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா இங்கே பாருங்கள். ஸோ வின்னர் லிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். தயவு செஞ்சு எல்லாமே டெய்லி டாஸ்க் பண்ணும்போது இந்த வின்னர் லிஸ்ட்டை கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வின்னர் லிஸ்ட்டில் நம்ம பாருங்க, இந்த டைமிங் பார்க்கணும், ஓகேவா? ஸோ இன்னி இப்போ என்ன டைமிங் போய் நம்ம மொபைலில் என்ன டைம் போயிட்டுருக்கு? எட்டு முப்பத்தொம்போது, இங்கே எட்டு பதினெட்டு. சரி, நான் நடுவில் யாரும் பண்ணல அப்படின்னா நமக்கு பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் வந்திருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? இதே ஈவினிங் டைம்லாம் வந்து அது மா மாறும். காலையில் டைமில் மட்டும் நான் அதிக அதிகம் பேர் வந்து பண்ணுறீங்க, ஏன்னு தெரியல. ஆனால் கம்பெனி நான் ஒன்று சொல்கிறேன், அதாவது இந்த கம்பெனி எப்படி செயல்படுது அப்படின்னா இங்கே வந்து ஆர்ஓஐ கிடையாதுங்க. டெய்லி இவ்வளோ இன்கம் ஃபிக்ஸ்டாக தரேன்னு சொல்லி எங்கேயுமே வந்து மென்ஷன் பண்ணல. இது வந்து ரிவார்டாக கேஷ்பேக்காக தராங்க, கம்பெனி தரக்கூடிய அடிஷ்னல் ரிவார்டு, சரிங்களா? ஒவ்வொரு நாலு மணி நேரத்துக்கு ஒன்ஸும் இவ்வளோ தான் ரிவார்டுன்னு சொல்லி இத்தனை மக்களுக்கு தான் நம்ம கொடுப்போம்னு சொல்லி அந்த சிஸ்டமேட்டிக்காக செட் பண்ணி வச்சுருக்காங்க, சரிங்களா? அதை அதை மீறி அதிகமான மக்கள் வந்து அந்த டெய்லி டாஸ்க் பண்ணும்போது அவங்களுக்குலாம் பெட்டர் நெக்ஸ்ட் டைம் வரும், சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். அதனால் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, சரியா? ஆனால் நிறைய பேர் வந்து இவ்வளோ போட்டால் இவ்வளோ வருதுன்னு சொல்லி பிளைண்டாக நினச்சிட்டு வரீங்க. அந்த மாதிரி வரக்கூடாதுங்க, சரிங்களா? ஆணித்தரமாக சொல்கிறோம். ஸோ இந்த வின்னர் லிஸ்ட்டை பார்த்துட்டு தான் பண்ணணும். ஸோ இந்த டைமிங்கில் யாராவது பண்ணியிருக்காங்களா, இந்த டைமிங் இந்த டைமிங்கும் எட்டு நாற்பதும் இங்கேயும் மேட்ச் ஆகணும், சரிங்களா? அப்போ மேட்ச் ஆனால் தான் நீங்கள் பண்ணணும். இல்லைனா வந்து நீங்கள் பண்ணாதீங்க. அதே மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா எது வேணாலும் எது வந்தாலும் ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் இருந்துச்சுன்னா பண்ணுங்கள், ஓகேவா? வேணா நான் எக்ஸாம்பிள் பண்ணி காட்டவா? இப்போ வந்து பண்ணுறவங்களுக்கு பெட்டர் நெக்ஸ்ட் டைம் வரும், சரிங்களா? இப்போ ரீஃப்ரெஷ் கூட பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நான் பண்ணுறேன், உங்களுக்காக பண்ணுறேன், எனக்கு பெட்டர் நெக்ஸ்ட் டைம் தான் வரும், பரவாயில்ல, சரிங்களா? ஸோ நான் டெய்லி டாஸ்க்கை கிளிக் பண்ணிட்டேன். நடு இங்கே இருந்துச்சு இல்லையா, இங்கே டெய்லி டாஸ்க்கை நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இங்கே டுவெண்ட்டி ப்ளஸ் பன்னெண்டு, இருபது ப்ளஸ் பன்னெண்டு எவ்வளோ கே கேட்குது? முப்பத்தி ரெண்டு ஆன்சர்ஸ் கரெக்டாக கொடுக்கணும். கொடுத்துட்டு சப்மிட் your answer சொல்லி கொடுங்க, ப்ரொசீட் சொல்லி கொடுக்கணும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து கங்க்ராச்சுலேஷன் சொல்லி வந்துருச்சு, ரைட் ஆன்சர் கங்க்ராச்சுலேஷன் சொல்லி வந்துருச்சு. இங்கே ஸ்க்ராட்ச் ஒரு கூப்பன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ கிளிக் பண்ணிட்டேன், ஸ்க்ராட்ச் கார்டு வந்துச்சு. இப்போ என்ன வரும்? பெட்டர் நெக்ஸ்ட் டைம் தான் வரும், சரிங்களா? இப்போ ஆனால் காட்டுறேன், எவிடன்ஸுக்காக காட்டுறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா? இந்த மாதிரி பண்ணாதீங்க மக்களே. உங்களுக்காக நான் வந்து எனக்காக ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா கிடைக்கிறது கூட நான் இழந்து உங்களுக்காக நான் வந்து விழிப்புணர்வு கொடுத்துருக்கேன், ஓகேவா? ஸோ இந்த டைமிங்கை பார்த்து தான் பண்ணணும். இங்கே பாருங்க, வின்னர் லிஸ்ட்டில் இங்கே பார்க்கணும் கண்டிப்பாக. அந்த வின்னர் லிஸ்ட்டில் நம்ம மொபைல் டைமிங்கும் இந்த டைமிங்கும் மேட்ச் ஆனால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஸ்க்ராட்ச் பண்ணணும், சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஸோ காலையில் டைமில் பண்ணுறவங்களாம் இதை வந்து முக்கியமாக ஃபாலோ பண்ணணும். ஸோ ஈவினிங் டைமில் நீங்கள் எப்படி வேணால் வந்து நீங்கள் பண்ணுங்கள். ரொம்ப கேப் இருந்துச்சுன்னா நீங்கள் பண்ண வேணாம். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கேப் இருந்துச்சுன்னா நீங்கள் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஏன்னா காலையில் டைமில் அதிகமான மக்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சிஸ்டம் மறுபடியும் சொல்கிறேன், இந்த சிஸ்டம் நாலு மணி நேரத்துக்கு ஒன்ஸு இவ்வளோ தான் ரிவார்டுன்னு சொல்லி மக்களுக்கு போகணும்னு சொல்லி ஒதுக்கி இருக்காங்க. ஏன்னா கம்பெனி தரக்கூடிய அடிஷ்னல் ரிவார்டு, அதெல்லாம் தர வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் கம்பெனி மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி தந்துட்டு இருக்காங்க. இந்த டெய்லி டாஸ்க் மூலிமா நிறைய கிஃப்ட்டு மக்கள் கிடைச்சிட்டு இருக்கு. கோவா ட்ரிப்பு, ஸோ இவங்கெல்லாம் வீடியோ போட்டிருப்பாங்க, எனக்கு இதை கிளிக் பண்ணி பார்க்கலாம் நீங்கள். ஸோ கோவா ட்ரிப்பு கிடைக்குது, நிறைய மக்களுக்கு வந்து வாட்ச்சு, அயன் பாக்ஸு, அந்த மாதிரி கேட்டு இந்த இது கிஃப்ட்லாம் கிடைக்கும் நிறையா. ஸோ நம்ம நிறைய க்ரோத் பண்ணும்போது இன்னும் நிறைய கிஃப்ட் கிடைக்கும். யாருமே க்ரோத் பண்ணல, வந்து இதை மட்டுமே தான் பண்ணிட்டு இருக்கீங்க, மொபைல் ரீசார்ஜ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த கிஃப்ட்லாம் வந்து கம்மியாகும் நமக்கு. Better luck next time தான் அதிகமாக வரும். ஸோ அதனால் மக்களே, நம்மளோட க்ரோத் எங்கே இருக்கோ அங்கே போய் நம்ம வந்து பர்ஃபார்மன்ஸை காட்டணும். எங்கே இருக்குது நம்ம க்ரோத்து? இந்த ரெஃபர் அண்ட் ஏர்ன் இருக்கு இல்லையா, இது இந்த வாய்ப்பை நிறைய பேர்த்துக்கு கொடுங்க. எல்லாமே வந்து இந்த மொபைல் சர்வீஸை பயன்படுத்தாமல் இருக்க மாட்டாங்க நாட்டில். எல்லாமே மொபைல் ரீசார்ஜ் பண்ணியே தீருவாங்க. இதுக்கு பண்ணால் கேஷ்பேக் கிடைக்குது, ஓகேவா? அதுவும் கமர்ஷியல் யூஸ்க்கு பண்ணக்கூடாது. நீங்கள் சொந்த ஃபேமிலிக்கு பண்ணி கொடுத்துக்கலாம். நான்லாம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கே பத்து ரீசார்ஜ் தான் பண்ணுறேன், எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மட்டும் பண்ணுறேன், ஓகேவா? அவ்வளோதான் பண்ண முடியும் ஒரு நார்மல் பீப்புள். ஒவ்வொரு குடும்பத்தோட மொபைலையும் MALGOPAY கொண்டு வரணும், சரிங்களா? ஸோ நீங்கள் டெய்லி வந்து ரீசார்ஜ் கிடைக்காத மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கேஷ்பேக் ஸ்டாப் பண்ணுவாங்க, சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுலையோ இல்லை எது ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா, பே அவுட் வரல, ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா இங்கே கேள்விக்குறி பட்டன் இருக்குது பாருங்க. அப்ளைன்லாம் போக தேவையில்லைங்க, இந்த ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் இது எல்லாமே, சரிங்களா? நீங்கள் ப்ரீமியம் மெம்பர் ஆனாலும் சரி, ஏதாவது ஒரு இஷ்யூ வருதா, இங்கே மேலே இந்த கேள்விக்குறி பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா மேலேயே வியூ டிக்கெட்னு வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே ரைஸ் டிக்கெட்னு சொல்லி வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் க டிக்கெட் ரைஸ் பண்ணிக்கலாம், கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன, நான் பாருங்க பே அவுட் இஷ்யூ நான் ரைஸ் பண்ணேன், பெண்டிங்னு வரும். கம்பெனி பார்த்துட்டு ரிப்ளை கொடுப்பாங்க. ஸோ அடுத்த அடுத்த பே அவுட் பாருங்கள், நான் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கேன். என்ன ரைஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து பே அவுட் வந்து மைனஸ் ஆயிடுச்சு, ஆனால் வந்து வரலன்னு சொல்லி போட்டிருந்தேன். Maybe server issue, sometime server issue ஆனால் ஈவினிங்குள்ளே வந்துடுது, சரிங்களா? அது வந்து சர்வர் இஷ்யூ நார்மலாக வருது தான், ஆனால் இன்ஸ்டண்ட்டாக வந்துடுது. நிறையா டைம் வந்து இன்ஸ்டண்ட்டாக தான் வருது, ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து ரீசார்ஜ் ரீசார்ஜ் இஷ்யூன்னு சொல்லி போட்டிருந்தேன். இங்கே ரீசார்ஜ் இஷ்யூவில் நான் பாருங்கள் இந்த இதெல்லாம் டைப் பண்ணி போட்டிருந்தேன். ஸோ இதெல்லாம் வந்து எவிடன்ஸாக போட்டிருந்தேன். ரீசார்ஜ் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு, ஆனால் வந்து ரீசார்ஜ் ஆகலன்னு சொல்லி போட்டிருந்தேன். ஸோ அவங்க கிராஸ் வெரிஃபை பண்ணிவிட்டு நமக்கு வந்து அமௌண்ட் வந்து ஆட் பண்ணி விட்டாங்க, ஓகேவா? அவங்களும் வந்து பதில் சொல்லுவாங்க இங்கே, சரிங்களா? ஸோ நான் வந்து ஒரு அஞ்சு கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணி, ஏன்னா எரரே வர சிஸ்டம் இங்கே உலகத்தில் கிடையாது. யாராவது வந்தாலும் அதை சால்வ் பண்ணி தரணும், கஸ்டமர் கேர் வச்சு சால்வ் பண்ணி தரணும். அதான் வந்து சரியான நிறுவனம், சரிங்களா? இவங்க வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இவங்க பாருங்க, ரீசார்ஜ் ஃபெயில் ஆச்சு. உங்களுக்கு ஃபெயில் ஆனாலும் எதாவது எரர் காட்டினாலும் இங்கே பாருங்க, எனக்கு ஒரு எரர் காட்டுச்சு. இங்கே பாருங்க, இதை கிளிக் பண்ணிட்டேன். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட்னு சொல்லி போட்டுட்டேன். சும்மா வந்து நான் மக்களுக்காக டெஸ்டிங்காக போட்டுருந்தது, சரிங்களா? அதாவது உங்களுக்கு ஏதாவது எரர் வந்துச்சுன்னா இங்கே பாருங்கள், இந்த டிக்கெட் பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி வந்துச்சா, ரைஸ் டிக்கெட் இது எப்படி பண்ணுறது, ரைஸ் டிக்கெட் சொல்லி கிளிக் பண்ணிக்கணும், சரியா? இங்கே கேட்டகரின்னு வரும். ஸோ கேட்டகரி கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கேட்டகரி கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு நீங்கள் ப்ரீமியம் மெம்பர் ஆகி பணம் போயிடுச்சா ஆகலையா, இதை வந்து கிளிக் பண்ணி ப்ரீமியம் எரர் அப்படின்னு சொல்லி இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இங்கே வந்துடும். இதை வந்து அப்படியே இங்கே போட்டுக்கோங்க. So please check and solve my issue அப்படின்னு சொல்லி போட்டு பேமெண்ட் ப்ரூஃபில் அட்டாச் பண்ணுங்கள். அட்டாச் பேமெண்ட் ப்ரூஃபில் இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா சூஸ் ஃபைல் கிளிக் பண்ணி நீங்கள் பேமெண்ட் ப்ரூஃபை அட்டாச் பண்ணிக்கலாம். சப்மிட் கொடுத்தீங்கன்னா அவங்க பார்த்துட்டு என்னன்னு சொல்லி பார்த்துட்டு ப்ரீமியம் எரராக பண்ணியிருக்காங்கன்னா பார்த்துட்டு பண்ணி கொடுப்பாங்க, சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் இதை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் கேட்டகரியில் ரீசார்ஜ் எரர்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதே இங்கேயும் போட்டுக்கோங்க. Please check and solve my இஷ்யூன்னு சொல்லி போட்டு விட்ருங்க, அவ்வளோதான். Please check and solve my issue, அவ்வளோதான், சரிங்களா? உங்களுக்கு நாலேஜ் தெரிஞ்சது, இங்கிலீஷ் நாலேஜ் தெரிஞ்சதுன்னா நீங்கள் எது வேணால் பண்ணலாம். நீங்கள் இங்கிலீஷ் நாலேஜ் தெரியுது, நான் ரீசார்ஜ் பண்ண ஆகலை அப்படின்றத இங்கிலீஷில் மென்ஷன் பண்ணி விடுங்க. தமிழில் தங்கிலீஷில் கூட போடலாம், சரிங்களா? ரீசார்ஜ் பண்ண ஆகலை அப்படின்னு சொல்லி போட்டு ப்ரூஃப் வந்து அட்டாச் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? இப்போலாம் வந்து ரீசார்ஜ் எரர் வரதில்லை. ரீசார்ஜ் எரர் வந்தாலும் நீங்கள் அந்த ரைஸ் பண்ணிங்கன்னா அந்த ஏதோ எரர் காட்டும், ரீசார்ஜ் பண்ண முடியாமல் இருக்கும், சரிங்களா? அதை எரரை வந்து மட்டும் எரர் அட்ரஸில் காட்டி விட்ருங்க. அவங்க வந்து ஆஃப் அன் அவர் கழிச்சு பண்ண சொல்லுவாங்க, ஓகே ஆகிடும், ஓகேங்களா? ஸோ இப்போ ரீசார்ஜ் எரரில் முதல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு பேமெண்ட் மைனஸ் ஆகும், ஆகாது. அது வந்து டெஸ்டிங் பீரியடில் அப்படி போயிட்டு இருந்தது. இப்போலாம் வந்து நமக்கு ரீசார்ஜ் எரரில் நம்ம மணி மைனஸ் ஆகிறதில்ல. மறுபடியும் ஏதோ ஃபெயில் ஆச்சு அப்படின்னா நமக்கு வந்து ரீசார்ஜ் வாலெட்டில் ஆட் ஆகிடுது. சப்போஸ் ஆட் ஆகலை அப்படின்னா ரீசார்ஜ் பண்ண ஆகலை அப்படின்னு சொல்லி போட்டு ப்ளீஸ் செக் அண்ட் சால்வ் இஷ்யூன்னு போட்டு அதுக்குண்டான ப்ரூஃப் அட்டாச் பண்ணி விட்டு சப்மிட் கொடுங்க. உங்களுக்கு வந்து ஓகே பண்ணி கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கு அதே மாதிரி இந்த டெய்லி டாஸ்க் எரர்லாம் இப்போ வரதில்லை, ஸ்க்ராட்ச் கார்டு எரரும் வரதில்லை, சரிங்களா? முதல்ல ஆரம்பிக்க போடும்போது கம்பெனி ஸ்டார்ட் பண்ணும்போது அதெல்லாம் வந்துட்டு இருந்தது, அப்போ வந்து வச்சது. இப்போ இந்த ரெண்டு ஆப்ஷன் தேவை கிடையாது, சரிங்களா? ஜென்ரல் என்கொயரியில் உங்களுக்கு பே அவுட் வரல அப்படின்னா, ஓகேவா, நான் சொன்னேன் இல்லையா, ஜென்ரல் என்கொயரியில் போட்டு, ஏன்னா பே அவுட் இஷ்யூன்னு சொல்லி தனியாக இல்லை, அதனால் ஜென்ரல் என்கொயரியில் பே அவுட் இஷ்யூலாம் அதில் போடுங்க. உங்களுக்கு விட்ரா கொடுத்தீங்க வரல அப்படின்னா ஒரு ஆஃப் டே வெயிட் பண்ணி பாருங்கள். வ வரல அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணலாம். இல்லைனா அஞ்சு நிமிஷம் அரை மணி நேரம் வெயிட் பண்ணி பார்த்து வரலன்னா பண்ணலாம். ஆனால் வந்துடுது எல்லாத்துக்குமே. சம்டைம்ஸ் சர்வர் இஷ்யூ வந்தால் மட்டும் தான் அந்த சண்டே டைமில் இஷ்யூ வரும். ஏன்னா சர்வர் கொஞ்சம் லோவாக இருக்கும் அந்த டைமில், எல்லாம் லீவ் இல்லையா, ஸோ கவனிக்க ஆள் இருக்க மாட்டாங்க, அந்த டைமில் ஸ்லோவாக இருக்கும். அப்படி இல்லைன்னா திங்கள் கிழமை காலையில் வரைக்கும் ஸ்லோவாக இருக்கும். அதுவும் செவ்வாயெல்லாம் பர்ஃபெக்டாக வந்துட்டு இருக்குது, சரிங்களா? அது ரெகுலராக வருது இல்லை, பே அவுட் டைம் தான் வருது. சப்போஸ் பே அவுட்னா பே அவுட் இஷ்யூன்னு போட்டுக்கோங்க. பே அவுட் விட்ரா கொடுத்தா வரலன்னு சொல்லி போட்டுக்கோங்க. போட்டு அட்டாச் ப்ரூஃப் நம்மளோட இது இல்லையா, ரிவார்டில் ரிவார்டு வாலெட்டில் அந்த இதை அட்டாச் பண்ணிக்கோங்க. நான் பண்ணேன் இல்லையா அந்த மாதிரி லாஸ்ட்டாக பாருங்கள், நான் பே அவுட் இஷ்யூன்னு சொல்லி இது பண்ணியிருக்கேன். அங்கே பாருங்கள் என்ன ப்ரூஃப் அட்டாச் பண்ணால் நம்ம ரிவார்டு பேலன்ஸில் அந்த இதை வந்து உங்கள் மைனஸ் ஆனதை அட்டாச் பண்ண ப்ரூஃப், ஓகேவா? அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிவிட்டு பண்ணுங்கள். அவங்க வந்து எல்லாமே வந்து ரீப்ளே பண்ணுறாங்க. வித்தின் பாருங்க, நான் வந்து பத்து முப்பத்தி நாலுக்கு போட்டேன், நாற்பத்தாறுக்குலாம் ரீப்ளே பண்ணிட்டாங்க, சரிங்களா? வித்தின் ஒன் ஹவருக்குள்ளே சால்வ் ஆகிடுது மேக்ஸிமம், ஓகேவா? பார்த்துக்கோங்க. அதேமாதிரி சால்வ் ஆனால் டுவெண்ட்டி ஹவர்ஸ்க்குள்ளே சால்வ் பண்ணிடுவாங்க எல்லா இஷ்யூவும், ஓகேவா? அந்த எக்ஸலண்ட்டான கஸ்டமர் கேர் சப்போர்ட்டையும் இவங்க பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். அப்ளைன்லாம் போக தேவையில்ல. ஸோ அப்ளைன் என்ன சொல்லிக் கொடுப்பாரு அப்படின்னா எல்லாமே வந்து உங்களுக்கு பண்ணக்கூடிய விஷயங்கள் இப்போ நான் சொல்லிக் கொடுக்குறேன் பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாம் வந்து இப்படி பண்ணுங்கள், அதை படி பண்ணுங்கள், ரீசார்ஜ் இப்படி பண்ணுங்கள், எல்லா வீடியோ நான் போட்டிருக்கேங்க. நிறைய பேர் பார்க்கறது கிடையாது, பார்க்குறவங்களாம் கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க, பார்க்காதவங்க தப்பு தப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பாருங்கள், நம்ம வீடியோஸ்லாம் உங்களுக்கு உங்களுக்காக தான் போடுறோம், ஓகேவா? ஆனால் போட வேண்டிய அவசியம் கிடையாது, உங்களுக்காக தான் போடுறோம். எல்லாமே சம்பாதிக்கணும்னு விருப்பப்படுறோம். நல்ல கம்பெனியில் சம்பாதிச்சா நம்ம வந்து டீம் முடியாது, நல்லா டீம் எடுத்து கொண்டு போகலாம். ஸோ ரெஃபர் ஞான் பண்ணுங்கள் அதிகமாக. இந்த மாதிரி வந்து அதிகமாக ரெஃபர் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா அதிகமாக சம்பாதிக்கலாம். இப்போ டீம் டீம் ரிவார்டு பாருங்கள். ஸோ முதல்லலாம் டீம் ரிவார்டே இல்லாமல் இருந்துச்சு. இப்போல்லாம் பதினோரு லெவல் டீம் ரிவார்டு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ பதினோரு லெவலில் நம்ம ஏழு கோடி ரூபா சம்பாதிக்கலாம். ஸோ ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் மேட்ரிக்ஸில் நம்ம கொண்டு போனோம் டீம் அப்படின்னா, எதுக்காக five into five matrix car ப்ரைஸ்லாம் தராங்க இந்த கம்பெனியில்.
So five into five matrix கொண்டு போங்க. கார்டு பேஸ் தான் தருவாங்க. நம்ம எல்லாமே கார்டு பேஸுக்கு எலிஜிபிள் ஆனோம் அப்படின்னா அதே மெத்தடில் நம்ம டீமும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா நம்ம ஏழு கோடி ரூபா சம்பாதிக்க முடியும். அப்போ நானூறுரூவா வந்தால் விட்ராவும் பண்ணிக்கலாம் நீங்கள். இது இது வரைக்கும் நான் எட்நூற்றி அறுபது ரூபா போட்டு அறுபத்தஞ்சாயிரரூவா பக்கம் ஏர்ன் பண்ணியிருக்கேன் இந்த டீம் ரிவார்டில் மட்டுமே. ஓகேவா? டோட்டல் நான் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன்? அறுபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தொம்பது ரூபா டோட்டலாக ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? நானூறுரூவா வந்தாவே நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். இல்லையா நீங்கள் மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். எவ்வளோ வேணால் வச்சுக்கிட்டு நீங்கள் மொபைல் ரீசார்ஜ் பண்ணுங்கள், அது வந்து கரெக்டாக ஆகிடும். சரிங்களா? எல்லாமே பர்ஃபெக்டாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், பார்த்துட்டு கரெக்டாக வந்து பண்ணுங்கள், கரெக்டாக வந்து நடக்கும். ஓகேவா? ஆனால் வந்து நிறைய நபர்கள் இந்த டெய்லி டாஸ்க்லேயே உட்காந்துருக்கீங்க. அதையும் தாண்டி நமக்கு ஏழு கோடி எங்கே இருக்கோ அதை நோக்கி ட்ராவல் பண்ணுங்கள். சரியா? இந்த கம்பெனி தரக்கூடிய அடிஷ்னல் ரிவார்டு இதுலேயே உட்காந்துருக்காதீங்க. இதுக்கு வாங்க, இன்வைட் ஞானில் வாங்க. அப்போ தான் வந்து நம்ம க்ரோத் வந்து அடங்கியிருக்கு அங்கே தான். ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.